ஒரு பாலைவனத்தை சோலைவனமாக மாற்றுற சக்தி இதுக்கு இருக்குது. இந்த நைல் நதி மட்டும் இல்லைன்னா ஆப்பிரிக்கா துணைக்கண்டமே இல்லை அப்படின்றாங்க. ஏன்னா இதுதான் இங்கே உயிர் நாடி, ஜீவ நதி. அப்படியே பாருங்க என்ன பிரம்மாண்டமாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இங்கே ஆரம்பிக்கிற இந்த நதி கிட்டத்தட்ட ஆறாயிரம் கிலோமீட்டருக்கு மேலே பயணம் பண்ணி எஜிப்டில் இருக்க அலெக்சாண்ட்ராவில் போய் கடலில் கலக்குதுங்க. ஸோ நம்ம இந்த நதியோட எண்டையும் பார்த்துட்டோம், ஆரம்பத்தையும் இங்கே உகாண்டாவில் வந்து பார்த்தாச்சு. என்ன பிரம்மாண்டமாக அட்டகாசமாக இருக்குல்ல பா. எவ்வளோ தண்ணி இதில் பயணம் பண்ணோன்னா அவ்வளோ ஆறாயிரம் கிலோமீட்டரும் ட்ரை ஆகாமல் இது இருக்கும். நம்ம காவேரி கொஞ்சம் தூரம் ஓடி வரதுக்குள்ளேயே ஃபுல்லாக காஞ்சி போயிடுது. பட் இது ஆறாயிரம் கிலோமீட்டர் காயாமல் ஓடுதுன்னா ஒரு நிமிஷத்துக்கு எவ்வளோ ஆயிரம் கனஅடி தண்ணி இதில் போகணும் யோசிச்சு பாருங்க. அதான் அந்த மெயின் பிரிட்ஜு. அங்கே அலோவ் பண்ணுவாங்களா அப்படின்னு தெரியல. செம்மையாக தண்ணி ஊற்றிக்கிட்டு இருக்கானா அங்கே பார்க்கறதுக்கே வந்து அப்படி இருந்துச்சு. Let's go and check. அங்கே பாருங்க என்ன ஊற்று ஊற்றுதுன்னு சொல்லிட்டு ஏதோ ஹைட்ரோ பவர் பிளான்ட் மாதிரி இருக்குங்க இது. ஸோ அதில் அப்படியே வந்து தண்ணியை யூஸ் பண்ணிக்கிறாங்க போல். அவ்வளோ ஃபோர்ஸ் அடிக்குது. அது அடிக்கிற அடியில் உங்களுக்கு வந்து அங்கே ரெயின்போஸ்லாம் ஃபார்ம் ஆகி எல்லா பக்கமும் தண்ணியாக இருக்குது. ஏதோ அந்த நயாகரா நீர்வீழ்ச்சி சைட்லாம் போன மாதிரி எப்படி இருக்கும். ஆக்சுவலாக ஒன்று கொஞ்சம் தூரத்தை ஒரு நீர்வீழ்ச்சி வருது, அதுக்கு போக முடியுமான்னு கூட நம்ம பார்ப்போம். பட் இதுவே அட்டகாசமாக இருக்கும் உங்களுக்கு பார்க்குறதுக்கு. ஓ my God, எப்படிங்க நெயில் நதியோட பவர் தெரியுதா? அந்த இடத்துல அவன் போய் நின்னோன்னா என்ன நடக்கும் யோசிச்சு பாருங்க கொஞ்சம். ஸோ ஒரு நியரஸ்ட் லுக்.